போட்டியிடுவார் என அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விளவங்கோடு இடைத்தேர்தலில் பாஜக சார்பில் வேட்பாளர் நந்தினி போட்டியிடுவார் என அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். காங்கிரஸ் கட்சியிலிருந்து விஜயதரணி விலகியதால் விளவங்கோடு தொகுதி காலியாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் விளவங்கோடு பாஜக வேட்பாளராக நந்தினி அறிவிக்கப்பட்டிருக்கிறார். விளவங்கோடு இடைத்தேர்தலில் பாஜக சார்பில் வேட்பாளர் நந்தினி போட்டியிடுவார் என அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். காங்கிரஸ் கட்சியிலிருந்து விஜயதாரணி விலகியதால் விளவங்கோடு தொகுதி காலியாக இருந்ததாக அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது விளவங்கோடு பாஜக வேட்பாளராக நந்தினி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விளவங்கோட்டில் பாஜக சார்பில் விஜயதாரணி போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நந்தினிக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். விளவங்கோடு இடைத்தேர்தலில் பாஜக சார்பில் வேட்பாளர் நந்தினி போட்டியிடுவார் என அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். காங்கிரஸ் கட்சியிலிருந்து விஜயதாரணி விலகியதால் விளவங்கோடு தொகுதி காலியாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் விளவங்கோடு பாஜக வேட்பாளராக நந்தினிக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விளவங்கோட்டில் பாஜக சார்பில் விஜயதாரணி போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நந்தினிக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விளவங்கோடு இடைத்தேர்தலில் பாஜக சார்பில் வேட்பாளர் நந்தினி போட்டியிடுவார் என அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். காங்கிரஸ் கட்சியிலிருந்து விஜயதாரணி விலகியதால் விளவங்கோடு தொகுதி காலியாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது விளவங்கோடு பாஜக வேட்பாளராக நந்தினிக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விளவங்கோட்டில் பாஜக சார்பில் விஜயதாரணி போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நந்தினிக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விளவங்கோட்டில் பாஜக சார்பில் விஜயதாரணி போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நந்தினிக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. முக்கிய விளவங்கோட்டில் பாஜக சார்பில் விஜயதாரணி போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது நந்தினிக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் டார்வின் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்கலாம். டார்வின், வணக்கம். விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
தமிழகத்தில் விளவங்கோடு சட்டமன்றத்தினுடைய இடைத்தேர்தல் என்பது அறிவிக்கப்பட்டு அது தமிழகத்தில் நடைபெறக்கூடிய இந்த பொது தேர்தலோடு சேர்த்து ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு என்பது நடைபெற இருக்கிறது. இந்த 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 விளவங்கோடு தொகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் என்றால் இதற்கு முன்பாக காங்கிரஸ் சார்பில் இந்த தொகுதியில் போட்டியிட்டு விஜயதாரணி வெற்றி பெற்று எம்எல்ஏவாக இருந்தார். 3 முறை அந்த தொகுதியிலிருந்து அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் விஜயதாரணி தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ததோடு அவர் மீண்டும் பாஜகவில் போய் இணைந்து கொண்டார். இதனையடுத்து அந்த தொகுதி என்பது காலியான தொகுதியாக அறிவிக்கப்பட்டு அதற்கான இடைத்தேர்தல் தேதி என்பது அறிவிக்கப்பட்டிருந்தது. பொது தேர்தலோடு சேர்த்து முதல் கட்ட வாக்குப்பதிவாகவே நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அந்த தொகுதியை பொறுத்தவரைக்கும் காங்கிரஸ் மற்றும் பாஜகவிடையே தான் கடும் போட்டியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனெனில் இதற்கு முன்பாக அந்த தொகுதியை காங்கிரஸ் வைத்திருந்தாலும் தற்போது காங்கிரஸ் கூடிய இந்த 3 முறை எம்எல்ஏவாக இருந்த விஜயதாரணி அங்கிருந்து பாஜகவில் இணைந்து கொண்டிருந்தார். இதனை அடுத்துதான் இந்த தொகுதியை பொறுத்தவரைக்கும் பாஜகவுடைய அடுத்த வேட்பாளர் யார் என்பது தொடர்பான ஒரு கேள்வி என்பது எழுப்பியிருந்த நிலையில் தற்போது VS Nandini என்பவர் அந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்று பாஜகவுடைய தலைமையகம் அறிவித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் VS Nandini இந்த தொகுதியில் பாஜகவுடைய வேட்பாளராக களமிறங்கி இருக்கிறார். அதே வேளையில் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரைக்கும் இதுவரைக்கும் விளவங்கோடு தொகுதிக்கான வேட்பாளர் யார் என்பதும் உறுதி செய்யப்படாமல் இருப்பது என்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி டார்வின். விளவங்கோட்டில் பாஜக சார்பில் விஜயதாரணி போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது நந்தினிக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. விளவங்கோடு பாஜக வேட்பாளராக நந்தினி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு சிறிய